எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமை வந்துருச்சு. கடகடன்னு ஞாயிற்றுக்கிழமை வந்துடுதுங்க. டக்கு டக்குன்னு ஞாயிற்றுக்கிழமை வந்தாலே நான் சண்டே வந்தால் மண்டை காஞ்சி போயிடுது. ஞாயிற்றுக்கிழமை நாய்ப்படாத பாடு. என்ன பண்ணலாம் பண்ணலான்னு யோசிச்சு வாடா போடுறா நம்ம பிரியாணியை அப்படின்னு சொல்லி பிரியாணியை போட்டோம். மட்டன் பிரியாணி செய்யலான்னு ஆரம்பித்தா எல்லாத்தையும் நறுக்கி ரெடி பண்ணி வச்சுட்டேன். வெளியில் வாசலில் வச்சு செய்யலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு இழுத்துட்டு வந்துருச்சுங்க பிள்ளைங்க. பார்த்தா ஒவ்வொன்றையும் தூக்கிக்கிட்டு அலைஞ்சி ஞாயிற்றுக்கிழமை தான் சொல்லும் போல் ஞாயிற்றுக்கிழமை நாய்ப்படாத பாடுங்க. சரின்ட்டு பார்த்தா அடுப்பை பற்ற வச்சு குக்கரை வச்சு எண்ணெய் நெய் எல்லாம் போட்டு இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டுட்டு கரம் மசாலா போட்டு தக்காளியை போட்டு எல்லாம் வதக்கி விட்டுட்டு கறியையும் அள்ளி போட்டு வதக்கிட்டேங்க. வெயிலும் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக வெயில் வாசலில். அதுலேயும் உக்கா ஓரமாக செடிக்கடியில் உட்காந்துக்கிட்டு எப்படியோ செஞ்சாச்சுங்க. செஞ்சு எல்லாமே கரம் மசாலா எல்லாம் போட்டு வதக்கிட்டேன். பிரியாணி மசாலா வந்து சக்தியில் கொஞ்சம் போட்டேன். போட்டுட்டு கறி அள்ளி போட்டு எல்லாம் வதக்கி தாளித்து விட்டு விசிலை போட்டு மூடிட்டேங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே அப்பா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னே இதாக இருக்குது. அதுலேயும் ஏதாவது பண்ணணும் பண்ணணும்னா என்ன செய்ய, ஞாயிற்றுக்கிழமைனா இந்த நான்வெஜ் தான் எடுக்கணும். தயிரை ஊற்றி புதினா கொத்தமல்லி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு மூடி வச்சுட்டேங்க. மூடி வச்சுட்டு நல்லா இயற்கையை பார்த்துக்கிட்டே சமைக்கிறதும் நல்லாயிருக்கு. ஆனால் வெயில் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. மூடி போட்டு ஒரு அஞ்சு விசிலை விட்டு இறக்கி வச்சிட்டோம்னா இறக்கி வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ மிளகு ஜீரகம் சோம்பு போட்டு வறுக்கிறேன் நண்டு வறுக்கிறதுக்கு. அதை வறுத்துட்டு எண்ணெயை ஊற்றிட்டு பட்டை சோம்பு தாளித்து வெங்காயம் தக்காளி எல்லாம் அதை போட்டு வதக்கிட்டு நண்டையும் வறுத்து முடிச்சுட்டு பண்ணுவோம் ஒன்று ஒன்றா அப்படின்னு செஞ்சு செஞ்சுக்கிட்டு இருந்தேங்க. என்னங்க பண்ணுறது, அம்மா அந்த இவ்வளோ வேலையை நம்ம பார்த்துட்டு கடைசியாக அந்த சாப்பிட்றதுக்குள்ளே ஏண்டா இத்தனோடு சோறு திங்க எவ்வளோ வேலை வாங்குவீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. அவ்வளோ வேலையும் பார்த்துட்டு நம்ம சாப்பிட்றோம், அதுலேயும் நமக்கு சந்தோஷம். பிள்ளைங்க வீட்டுக்காரு எல்லோரும் சாப்பிட்டுட்டு நல்லாயிருக்கு சூப்பராக செஞ்சுருக்கம்மா அப்படின்னு சொல்கிறதும் ஒரு சந்தோஷம். ஆனால் அதுக்கு அப்பா அப்பா ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் கூட நம்மளுக்கு ரெஸ்ட் விட மாட்டேங்கிறாங்க பாருங்கள். ஞாயிற்றுக்கிழமை தான் ரொம்ப ஹெவியான வேலையாக இருக்குது. எல்லா அம்மாங்களுக்கும் அப்படி தான் வேலை அதிகமாக இருக்கும். எல்லா அம்மாவும் பாவங்க, நானும் பாவங்க. சரி நண்டை போட்டு நல்லா வதக்கிட்டு தண்ணியை ஊற்றிட்டேங்க. அது நல்லா கொஞ்சம் நேரம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் போட்டுட்டு அந்த மெ சோம்பு மிளகு ஜீரகம் வறுத்து வச்சுருந்தேன் பாருங்கள், அதை கொஞ்சம் பவுட்ரு பண்ணி கொட்டணும். செ செம்பருத்தி செடி இருந்துச்சுங்க. அது வந்து குச்சி எப்படியோ உடஞ்சிருச்சு ஒரு ஒரு கிளை. அதை பார்த்துட்டு இருந்தேங்க. கறியும் நல்லா வெந்துருச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தா பாஸ்மதி ரைஸில் தான் செய்கிறேன். தண்ணியை கொதிக்க வச்சு அரிசி கொஞ்சம் நேரம் ஊற போட்டிருந்தேன். அதையும் எடுத்து தண்ணியில் போட்டு வே ஒரு கொதி வந்தோன்னே அந்த மசாலா எல்லாத்தையும் தூக்கி அதில் கொட்டிட்டேங்க. வெந்த கறி மசாலா எல்லாத்தையும் ஊற்றி ரெண்டு கொதி விட்டோம்னா நல்லா சூப்பராக கமகமன்னு வாசங்க. வாசலில் ஏதோ விசேஷம் போல் என்னமோ சமைக்கிறாங்கன்னு நினைப்பாங்க பக்கத்தில் உள்ளவங்க எல்லாம்.
அது நல்லா இருந்தது. நல்லா வெந்துருச்சுங்க. தண்ணி சுண்டி வந்துருச்சு சாதத்தில். அப்படியே வந்து குக்கர் மேலே வச்சு நெய்யை ஊற்றி தம் போட்டுடலான்ட்டு போட்டுட்டேன். தம் போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே தம் ஆகட்டும் அப்படின்ட்டு தம் ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அதில் இடையில வந்து எல்லாத்துக்கும் ஜூஸு வேணுங்களாம். ஜூஸு என்ன ஜூஸ் போடலாம், லெமன் தான் இருந்துச்சு. போடு வச்சு லெமனுன்னு லெமன் ஜூஸை போட்டு வெயில் அடிக்கிற வெயிலுக்கு சப்ஜா விதை கொஞ்சம் ஊற போட்டிருந்தோம். அதையும் போட்டு நல்லா ஒரு ஜூஸை போட்டு குடித்தோம். குடிச்சிட்டு சாப்பாடு எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட தயாராகுங்கள் அப்படின்னு அலாரம் மணியை அடித்தோம். எல்லாம் கிடு கிடு கிடுன்னு ஒடியாந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சிட்டோங்க. எடுத்து வச்சு சாப்பாடை போடவங்களையும் அப்பா குபு குபுன்னு வேர்த்தே ஊற்றிருச்சுங்க. இலைய போட்டு ஃபஸ்ட்டு வாழைப்பழத்தை வை. வாழைப்பழம் எப்பயுமே நாங்கள் சாப்பிடுவோம் வீட்டில் சாப்பிட்றப்ப. அதனால சரின்னு ஒரு வாழைப்பழத்தை வச்சுட்டு நண்டு மசாலா, முட்டை ஆம்லேட்டு, தயிர் வெங்காயம், இதோட எங்கள் லஞ்சு முடிஞ்சுங்க. எல்லாத்துக்கும் சாப்பாடை போட்டுட்டு நானும் சாப்பிட்டுட்டு அப்படியே போய் டக்குன்னு படுத்துட்டேங்க.